வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியேறும். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா ரசமணி சம்மந்தமான பதிவு தான். பாதரசத்தை வந்து முறையாக செஞ்சு ஜெயரசமாக்கி அதை உருகி நம்ம வந்து ரசமணி செஞ்சுருக்கோம். இதுக்கு பல வகையான சாரணைகள் கொடுத்து சத்துக்களையும் சாரணை கொடுத்து நம்ம வந்து ரசமணியாக செஞ்சுருக்கோம். தெய்வீக ஆற்றல் அதிகம் உடையது, பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாக ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை உடையது. இன்னும் அநேக நன்மைகள் இந்த மணியால் நமக்கு ஏற்படும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். 9047998305 அந்த நம்பருக்கு. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னும் தெய்வீக ஆற்றலுடைய ரசமணி தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.